ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், ஒரு லேட்டஸ்ட் டாபிக், ஒரு அட்வான்ஸ்மெண்ட் இன் spine surgery அப்படின்னு சொல்லலாம். முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சையில் ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டுக்கான ஒரு டாபிக் endoscopy அப்படின்ற ஒரு விஷயம். முதுகு தண்டுவடத்தில் endoscopy மூலமாக ஆப்ரேஷன் பண்ணுறது. என்னடா இது endoscopy? மூக்கு வழியாக endoscopy போட்டு பார்த்துருக்கோம், வாய் வழியாக endoscopy போட்டு பார்த்துருக்கோம், வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம endoscopy போட்டு பார்த்துருக்கோம். பட் முதுகு தண்டுவடத்தில் எப்படி endoscopy பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கலாம். முந்தைய காலத்தில் வந்து முதுகு தண்டுவடத்தில் ஒரு ஜவ்வு வீக்கம், ஒரு ஜவ்வு பிரச்சனை இருந்தது அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு ரெகுலர் ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஜவ்வை நாங்கள் அகற்றுவோம். ஸோ இந்த ஜவ்வு எப்படி வெளியேறுதுன்றது முதல் பார்ப்போம். ரொம்ப அதிகமாக விளாடுறது ஸ்போர்ட்ஸில் இது ரொம்ப காமனாக அடிபடும். அதே நேரத்தில் வந்து நமக்கு வந்து தண்ணி நிறையா குடிக்காதவங்க, அது டீஹைட்ரேஷன், உடம்பு எப்போவுமே ஒரு டீஹைட்ரேஷனில் இருக்கிற மக்கள், இந்த சேல்ஸ் பீப்புள், மார்க்கெட்டிங் பீப்புள், இவங்க எல்லாருக்குமே இது வரும். மோஸ்ட்டாக டூ வீலர் டிரைவிங் நிறையா பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப காமனாக வரும். முதுகு தண்டுவடத்தில் எலும்புகள் ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி இருக்கும். அந்த எலும்புகள் ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி இருக்கிறதுக்கு இடையில நமக்கு முதுகு தண்டுவட மூமெண்ட் வர்றதுக்கு உங்களுக்கு ஜவ்வுகள் ஒவ்வொரு முதுகு தண்டுவடத்துக்கு நடுவுலையும் இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளால் கீழே குனியறதும் மேலே நிமிர்றதும் நம்மளால் செய்ய முடியும். ஸோ கீழே குனிஞ்சு மேலே நிமிர்றது நம்ம செய்கிறது வந்து முதுகு தண்டுவட எலும்புகள் எல்லாமே ஒன்று சேர முன்னாடி மூவ் பண்ணுறது வந்து இந்த ஜவ்வுகள்னால மட்டும்தான் அதுக்கான சாத்தியம் இருக்குது. பட் இப்போ அந்த ஜவ்வுகள் வந்து சில நேரம் அதிகமான ஃபாஸ்ட்டான மூமெண்ட் பண்ணுறோம், இல்லைன்னா ரிப்பீட்டட் மூமெண்ட் பண்ணுறதுனாலையும், ரிப்பீட்டட் மூமெண்ட் எப்போ பண்ணுவோம்னா இந்த டூ வீலரில் நம்ம அடிக்கடி ரொம்ப மோசமான ரோட்டில் வண்டி ஓடும்போது அது ரிப்பீட்டடாக அந்த மூமெண்ட் வரும்போது நமக்கு அன்சப்போர்ட்டட் ஸ்பைனில் அந்த ஜவ்வு வந்து விலகிரும். முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய டிஸ்க்குன்னு சொல்லக்கூடிய ஜவ்வு, இது ஏற்கனவே டிசீஸ் இருக்கக்கூடிய ஜவ்வுகள், அதாவது டிசீஸ்னால் தண்ணி சத்து இழந்த ஜவ்வுகளில் மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த ஜவ்வு வெளியில் விலகி நரம்பு அழுத்தக்கூடிய தொந்தரவு வரும்போது இந்த நரம்புகள் கம்ப்ளீட்டாக வந்து அழுத்தத்துக்கு உள்ளாகுது. ஸோ நரம்புகள் வந்து முதுகு தண்டுவடத்துலேருந்து தான் காலுக்கெல்லாம் நரம்புகள் வருது. காலுக்கு, கைக்கு, கழுத்து முதுகு தண்டுவடத்துலேருந்து கைக்கு வருது, கீழ் இடுப்பு முதுகு தண்டுவடத்துலேருந்து காலுக்கு போகுது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் அழுத்தும் போது கால்லையோ கையிலையோ வலி பரவுற மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம ஒரு முன்னாடி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 6 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் ஓப்பன் பண்ணி அந்த இடத்த ஃபுல்லும் உள்ளே இருக்கக்கூடிய ஜவ்வுகளை ஆப்ரேஷன் பண்ணி நீக்குவோம். பட் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் மெத்தட் இந்த Endoscopic spine surgery அப்படின்றதுல வந்து மொத்தமே ரெண்டே ரெண்டு இன்ச்சு, மேக்ஸிமம் ரெண்டே ரெண்டு இன்ச்சு தான் வந்து உங்கள் உடம்புல வந்து ஓப்பனிங் இருக்கும். அந்த ஓப்பனிங்குள்ளே நம்ம வந்து மானிட்டர் மூலமாக, அதாவது கேமரா மூலமாக உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை பெருசாக பார்த்து, மானிட்டரில் பார்க்கும்போது சின்னதாக இருக்கக்கூடிய சின்ன விஷயமும் பெருசாக தெரியும். ஸோ அப்படின்றப்ப ஈஸியாக நம்மளால் வந்து சின்ன ஏரியாவில் மேனுவர் பண்ணி அந்த ஜவ்வை அகற்றி அந்த வலியை நீக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம கொண்டு வரலாம். ஸோ இதுதான் வந்து endoscopic spine surgery. And endoscopic spine surgery இந்த மாதிரி ஆப்ரேஷன்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு முக்கியமான லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட் எலும்பு மூட்டு முதுகு தண்டுவட சிகிச்சையில். Thank you.
Torque எலும்பு மூட்டு சிறப்பு மையம், KK நகர், மாவட்ட நீதிமன்றம் எதிரில், Madurai. Call 9787742182.